மனோஜ்ஞநாத பெருமான் ஆலயத்திற்கு வந்தால் மானிடர்களுக்கு இவ்வுலகத்தில் எவ்வாறு வரங்கள் உண்டாகும் என்றால், கணவன் மனைவி பிரிந்து உள்ளவா இந்த ஸ்தலத்திற்கு வந்து வழிபடும் பொழுது அந்யோன்ய சிநேகபாவம் உண்டாகும். ஒரு மனிதன் வியாதினால் பெரும் அவஸ்தை பெறுறதுனால சிவபெருமானை இங்க வந்து வழிபட்டு தைலாபிஷேகம் பண்ணிட்டு தைலத்தை சாப்பிடும் பொழுது அந்த வியாதி நிவர்த்தியாகும். மாறி இந்த ஸ்தலத்துல மனிதனுடைய அபமிருத்யு, உக்ரமிருத்யு, ஜீவமிருத்யு, வேத மிருத்யு, கால மிருத்யு என்கின்ற 5 விதமான மிருத்யு தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதனால்தான் இந்த ஸ்தலத்துல ஜாதக ரீதியா ஏற்படக்கூடிய ஆதித்யாதி நவக்கிரக தோஷம் உள்ளவா, ஆயுள் சம்பந்தப்பட்ட ரேகையில தோஷம் உள்ளவா, தலத்தின் இறைவனை வழிபடும் பொழுது அந்த பய விமோசனமாகும். நவக்கிரகத்துல சனீஸ்வர பகவானுக்கு இந்த ஸ்தலத்துல பிரீதிகரம். அதனால்தான் இந்த ஸ்தலத்துல சனிக்கிழமை கடுமையான சனி கிரக தோஷத்தினால அவஸ்தைப்படுறவா இந்த ஸ்தலத்தில் எள்ளுனால நல்லெண்ணெயில சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வருவதனால சனி பீடா பரிகார தோஷம் நிவர்த்தியாகும். மரண தோஷம் உள்ளவா இத்தலத்தில் உள்ள இறைவனுக்கு எள்ளுனால தீபம் ஏற்று நல்லெண்ணெயினால தீபம் ஏற்றி மரண தோஷ நிவர்த்திக்காக நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிண்டா இந்த தோஷமான நிவர்த்தியாகும். ஹரஹர பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா thiruneelakudi திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு அனூபமஸ்தனி உடனமர் மனோஜ்ஞநாத பெருமான் ஆலயம். இவ்ஆலயத்தின் ஸ்தல சிறப்பாகும். இந்த ஸ்தலம் முன்பொரு காலத்துல தக்ஷன் அவதார காலம், தாட்சாயினிங்கிற அவதாரத்துல பார்வதி ஜனிக்கிறார். இப்பொழுது தக்ஷன் அஸ்வமேத மகாயாகம் செய்கிறார். அந்த யாகத்திற்கு பார்வதி நானும் கலந்துக்கணும்னு சுவாமிகிட்ட வரம் கேட்கும் பொழுது தக்ஷன் என்னையே அவமதிக்கிறான், அவிர்வாகத்தை கொடுக்க மறுக்கிறான், அவனுடைய வதகாலமானது வந்துவிட்டது, அங்க நீ போக வேண்டாம் அப்படிங்கிற. தந்தையார் மேல் அன்பு கொண்டு அந்த யாகத்திற்கு பார்வதி போகிறார். போகும் பொழுது தக்ஷன் தன் மகள் அவமதிக்கிறார். அவமதிக்கும் பொழுது சுவாமிகிட்ட திரும்பி வர மனம் இல்லாமல் அதே அக்னியில பிரவேசமானதுனால இஸ்தலத்தின் அம்பிகையினுடைய திருநாமம் அனூபமஸ்தனி என்று பெயர். திரும்பி சுவாமிகிட்ட கேட்கிறார், என்னாலே ஏற்பட்ட கோபத்தையும் தாபத்தையும் எங்க தனிச்சு திரும்பி வாமபாக சரீரம் கிடைக்கும் அப்படிங்கிறார். எந்த ஒரு மானிடனாக இருந்தாலும் உஷ்டமும் கோபமும் தணியக்கூடியது நல்ல எண்ணெய். அந்த நல்லெண்ணெயினால பூஜை பண்ணி நல்லெண்ணெய் எங்க உள்ள இறங்குறதோ அங்க என்னுடைய கோபதாபத்தை தணிச்சு உனக்கு வாமபாக சரீரத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்கிறார். அதனால அம்பிகை இந்த ஸ்தலத்துல சிவபெருமானுக்கு நல்லெண்ணெயினால் அபிஷேகம் பண்றார். நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணும் பொழுது சுவாமி உள்ள சரசுல இறங்கிடும். இப்படி இறங்கும் பொழுது அம்பாளுக்கு வாமபாக சரீரம் இடமாக கொடுத்து பக்தாபீஷ்ட பிரதாயினி வருகின்ற பக்தர்களுக்கு அபயமளித்து அருள்பாலிக்க வேண்டி இங்க அம்பாளுக்கு அனுகிரகம் செய்கிறார். அதனால்தான் இந்த ஸ்தலத்துல இரு தாயார் சிவபெருமானை இங்கு காட்சி கொடுக்கிறார். இந்த ஸ்தலத்துல மார்கண்டேய பெருமானுக்கு என்னும் சிரஞ்சீவி என்கின்ற பதம் கொடுத்த ஸ்தலமாகும். மார்கண்டேய பெருமான் திருக்கடையூர்ல யமன சம்ஹாரம் பண்ணிவிடுறார். நான் கொடுத்த வரத்தை இந்த ஸ்தலத்துல நீ கொடுக்க முடியாது. thiruneelakudiங்கிற ஸ்தலத்துல மனோக்கியநாத பெருமானா காட்சி கொடுக்கிறார். அங்க வந்து நீ பூஜை பண்ணு என்று பரமேஸ்வரன் வரமளித்தார். மார்கண்டேய பெருமானுக்கு என்றும் 16 என்கின்ற வரம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்கின்ற இரு விஞ்ஞாபத்தோடு ஒரு வருஷ காலம் இஸ்தலத்தில் உள்ள இறைவனை வழிபடுகிறார். வழிபடும் பொழுது எதற்காக வந்தோம் என்கின்ற வரத்தை மறந்து சிவபெருமானை பூஜை பண்ணும் பொழுது சித்ராபௌர்ணமிக்கு மறுதினம் என்றும் 16 என்கின்ற வரத்தை பரமேஸ்வரன் கொடுக்கிறார். இப்ப மார்கண்டேயர் சிவபெருமானை கேட்கிறார், இறைவா, ஒரு வருஷ காலம் இந்த சிரஞ்சீவி பதத்திற்காக பூஜை பண்ண கிடைக்கல, இன்றைய தினம் மட்டும் எதற்காக இந்த வரமானது கிடைத்தது அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்பா நீ ஒரு வருஷ காலமா கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற இரு விஞ்ஞாபத்தோடு என்னை வழிபட்டாய், இன்றைய தினம் நீ எதற்காக வந்தாய்ங்கிற மறந்தாய், அதனால உனக்கு என்றும் 16 என்கின்ற சிரஞ்சீவி பதத்தை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறார். அதனால்தான் சுவாமி மேல் அன்பு கொண்டு முழு நம்பிக்கையோடன் ஒரு மனதோடு இங்கே சுவாமி வழிபடும் பொழுது சாகா வரத்தை மார்கண்டேய பெருமானுக்கு சுவாமி எப்படி கொடுத்தாரோ நமக்கு எல்லா விதமான வரங்களையும் இறை பெருமான் இங்கே அனுக்கிரகம் செய்கிறார். அதனால்தான் இந்த ஸ்தலத்துல ஆயுள் விருத்தி ஸ்தலமாகும். ஒரு மானிடன் மரண படுக்கையில் இருக்கும் பொழுது கூட சிவபெருமானை இங்கு வழிபட்டால் எல்லா விதமான வியாதியும் உணரோகங்களும் நிவர்த்தியாகும். உலகத்திலே இந்த ஒரு சிவாலயத்தில் மட்டுமே அசுர மரண பயம் உள்ளவா எரும மாடு தானம் பண்ணி சிவபெருமானுக்கு நல்லெண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி நல்லெண்ணெய் சாப்பிடும் பொழுது யம பயமானது நிவர்த்தி ஆகிறது. மாதிரி இந்த ஸ்தலத்துல வயசானவா 60 80 சதாபிஷேகம் கனகாபிஷேகம் என்கின்ற ஆயுஷ்ய ஹோமம் இதெல்லாம் செய்வதனால மானிடனுக்கு ஆயுள் அபிவிருத்தியாகிறது உண்டாகிறது. அப்பர் பெருமானால பதிகம் பாடிய ஸ்தலம். அப்பர் பெருமான் ஸ்தலத்தில் இறைவனை வழிபடுறார். கல்லினோடு எனை போற்றி அமணர் கையில் கொல்லை நீர்முக நோக்கியன் வாக்கினால் நெல்லு நீள்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்று வந்தேனே இறைவா, உன்னுடைய திருமுகம் கண்டு கருங்கல் தெப்பமா மாறுச்சி என்கின்ற பதிகத்தை பாடுகிறார். அதனால்தான் இங்க சுவாமி வழிபட்டாலே மனிதனுக்கு ஆயுள் விருத்தியானது உண்டாகும். கணவன் மடிந்து பிரிந்து உள்ளவா இந்த ஸ்தலத்துல உள்ள இறைவனை வந்து வழிபடும் பொழுது அந்யோன்ய ஸ்நேகபாவம் உண்டாகும். மாதிரி இந்த சுவாமி வழிபடணும்னாலே மனித பிறவிக்கு திருஜன்மால புண்ணிய பிராப்தம் இருந்து சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்கும் பொழுது சுவாமியுடைய தரிசனம் கிட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். ஓம் நம சிவாய.